மத்தியானம் சாப்பிட்டது.
சான்றாண்மை மிக்க
சரியாயிருமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பேரவைக்கு வணக்கம்.
டாக்ஸி
நான் இரவெல்லாம் பயணம் பண்ணி
காஞ்சிபுரம்.
முத முதல்ல ஸ்ரீராம் சொன்ன மாதிரி குறிப்பெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். மணி நெருங்கிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. எனவே ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். நம்முடைய இந்த அருமையான ஒரு விழாவை ஏற்பாடு செய்து பதினாறு ஆண்டுகளாக கவிதைக்கு மட்டுமேயான விருதுகளை மாநிலம் முழுவதும் வழங்கி கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு தோழர் மைத்துனர் கரிகாலன் அவர்களுக்கும்,
பிரின்ஸ்பால்
விருதுகளை என்ன
இல்லை இல்லை நான் சொல்றேன்.
இல்லை, வேற ஒன்று
விருதுகளை பெற்றிருக்கிற கவிஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே நான்கு பெரும் இளைய படைப்பாளிகளை பற்றி அறிமுகத்தை அசதா அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு வண்ணங்களினுடைய கலைஞனாக இருக்கிற நம்முடைய லார்க் பாஸ்கரன் அவர்கள் அந்த கதிர்பாரதி சொன்ன மாதிரி அந்த ஆர்ட் கேலரி மாதிரி இருக்கிறது அவருடைய புத்தக வடிவமைப்பு என்று சொன்னார். அது நூறு சதவீதம் உண்மை. ஒரு ஓவியனாக, ஏறக்குறைய ஒரு ஓவியராக, ஒரு டிசைனராக அவர் உண்மையிலேயே தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கிறார். படைப்பாளர்கள் மத்தியிலும் பதிப்பாளர்கள் மத்தியிலும் ஒரு தேடப்படுகிற கலைஞனாக, நமக்கு வரைஞ்சி தருவாரா, நமக்கு டிசைன் பண்ணி தருவாரா. அன்னைக்கு இன்னைக்கு ஹிந்துலேருந்து ஒரு பையன் வந்திருந்தார், நான் நாக நாகராஜன் சொல்லிட்டு அவர் ஒரு ஃபீட்பேக் சொன்னார். ரொம்ப காஸ்ட்லியாமே அவர், அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதே சிரமமாமே
இது வேற, இது வேறயா? எல்லாம் நம்மளை சுத்தி எவ்வளவு சதி நடக்குது பாருங்க.
அப்படி அப்படின்னு சொன்னார். இல்லை அப்படி இல்லையே தம்பி அப்படின்னு சொன்னேன். இல்லை அப்படி தான் கேள்விப்பட்டோம் அப்படின்னு, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் தான் ஆர்டர்ஸ் வாங்குறாரா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்க.
இது இப்படிலாம் சதி நமக்கு தெரியாம எவ்வளவு வேலை.
இது ரொம்ப கேட்க மகிழ்ச்சியாக இருந்தது. கலைஞனுடைய படைப்பு கௌரவிக்கப்பட வேண்டும், அவர் அவர் எப்படி தேடி பெற வேண்டும் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
ரொம்ப ரொம்ப நல்லதுதான்.
கரிகாலன் அவர்கள் சொல்லுகிற போது சொல்லுவார், ரொம்ப வாழ்க்கையினுடைய எல்லா சங்கடங்களையும் அனுபவிக்கிற அதே நேரத்தில் எல்லோரையும் கொண்டாடுகிற ஒரு கலைஞனாக லார்க் இருக்கிறார். அதற்கு உறுதுணையாக அம்பிகா அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு. அந்த வீட்டுக்கு நான் அறை போடலாமான்னு காலையில் கோயம்பேட்டில் வந்து இறங்கணுன்னு கேட்டேன். இல்லை அவர் புக் பண்ணி வர சொன்னார். போனோம். அங்கே பார்த்தால் நம்முடைய ரியாஸ் போன்ற, ஹசீன் போன்ற நண்பர்கள், யவனிகா போன்ற பிதாமகர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ஒரு பெரிய வீடு, அதற்கு இவ்வளவு பெரிய செலவு, இலக்கியவாதிகளினுடைய வரவு என்று ஒரு இலக்கிய சாம்ராஜ்யமாக அந்த வீடு இருக்கிறது. அது இப்படியான ஒரு கலைஞனை நாம் கொண்டாட வேண்டும் ஞானதிரவியம் என்று என்னிடம் சொன்னாப்புல கரிகாலன். எனக்கு சொன்னது மாதிரி மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கலாம். அந்த மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய டிசைனை பார்த்துட்டு அப்படியே மகிழ்ச்சி ஆயிட்டான் கரிகாலன். அப்படி எனக்கு ஒரு ஃபோனை போட்டு அவர் கொடுத்துடணுமே அப்படின்னு, தாராளமாக கொடுத்துடலாம் அப்படின்னு, நீ வந்துடுற வரணுமே, நான் வந்துடுறேன், நான் வந்து வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் லார்க்கினுடைய கவிதைகள் குறித்து கண்டிப்பாக நாம் விரிவாக பேசலாம். இப்போ நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். கவிதை நம்ம ரியா சொன்ன மாதிரி எனக்கும் அதில் சில உடன்பாடு உண்டு. கவிதை எப்போதும் கவிதையாகத்தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். கவிஞ அந்த அது என்ன பேரிட்டு அழைச்சாலும் சரி, எப்படி காலத்தால் நம்ம வகைப்படுத்தினாலும் சரி, அந்த அவர் ஒரு கவிதையை அப்படியே நீங்கள் இப்போ இருக்கிற நவீன கவிதையை அப்படியே ஒரு கட்டுரையாக்குனீங்கன்னா ஒரு நேம் லிஸ்ட் மாதிரி ஒரு கேட்லாக் மாதிரி இருக்கும்னு அவர் சொல்கிறார். அந்த வடிவத்தை அவர் மீன் பண்ணுறாரு. அது ஆனால் எனக்கு அதில் இருக்குது என்ன உடனே எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா, என்ன வடிவத்தில் நீங்கள் அதை கொடுத்தாலும் சரி, என்ன மரபில் இருந்தாலும் சரி, அது வேறு மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது பட்டியல் மாதிரி இருந்தாலும் சரி, உரைநடை மாதிரி இருந்தாலும் சரி, அந்த கவிதைனா தனியாக அப்படி ஜொலிக்கும். அது கல் கூழாங்கல் கிடக்கிற போது மேக்னெட் கல்னா ஓடி வரும்ல, அது மாதிரி அது ஒரு ஒரு ஜொலிக்கும். இப்போது சந்தமாக ஒரு வரி, தோமுசியோட வரி, திரும்பவும் திரும்பவும் பிறப்பேன் இங்கு தீமைகள் யாவையும் வேறற அறுப்பேன், அறிவொளி கொண்டு நான் வருவேன் காணும் அண்ட சராசரம் அனைத்தையும் மாந்தர் இருகரம் அதனுள் வசப்படத் தருவேன், ஈசற்கு நிகராய் மனிதரை புரிவேன், பிறவிகள் எடுத்திடச் சலையேன் இதை பிரி பிணி எனக் கருதி நான் கடவுளை அழையேன், கருவினில் வளரும் சிசுக்குளம் யாவின் கருத்திலும் புகுந்து கனவாய் பிறப்பேன் அப்படின்னு சொல்லி திருச்சிற்றம்பல கவிராயர், அவருடைய பேர் தான் தோமுசி எழுதுறார். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எழுந்தது, கவியரங்கங்களில் முழங்கப்பட்ட கவிதையாக இருக்கலாம். நான் என்ன நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இந்த ஒரு டிக்ளரேஷன், இந்த அறிவிப்பில், இந்த சந்தம் கொஞ்சுகிற இந்த அறிவிப்புல அவர் எத்தனை டீகன்ஸ்ட்ரக்ஷனை பண்றார், எத்தனை உடைப்புகளை செய்கிறார், போகிற போக்கிலை செய்கிறார். இப்போ நீங்கள் மதம் எதனை கண்டான் மதங்களை படைத்தான் எங்க எழுத விட்டீங்க கண்ணதாசனை, எதனை கண்டான் பணந்தனை படைத்தான். அப்புறம் ரெக்கார்டு, அந்த ரெக்கார்டை கேட்டு பாருங்க. என் பேர பிள்ளைக்கு நான் அந்த பாட்டு தான் பாடுறேன் காலையில் எழுந்திரிச்சோன்னே. இப்போ திடீர்னு என்னால் எழுத முடியல, லார்க்கு சொல்கிறாரு, கரிகாலன் சொல்கிறான், தமிழ்நாடே சொல்லுது எழுது ஞான திரவியம்னு, எழுத முடியலன்னா பிள்ளைய கொண்டாந்து கொடுத்துட்றாங்க காலையில்.
இப்போ இந்த இந்த மேடையில் அப்படியே அருவியாக பொங்கி கொட்டுனா திடீர்னு விதிர்த்து போயிடுவோம். அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அடாப்ட் ஆகிடும், உடம்பு அடாப்ட் ஆகிடும். அப்புறம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி குழந்தைகளை கொண்டாந்து கொடுத்துட்றாங்க என்கிட்ட. காலையிலேருந்து பிள்ளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், ஏழு ஏழு மாதமாக ரிட்டையர் ஆகி குழந்தை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். படிக்க முடியல, எழுத முடியல, பேச முடியல அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிற போது அந்த நிலையிலே ஒரு ஒரு ஈடுபாட்டோடு அந்த இருக்கிறது. இந்த தெளிவு இன்னைக்கு இருக்கிற கவிஞர்களிடம் வேண்டும். அந்த மேலாண்மையை தகர்க்கிற போர்க்குணம் வேண்டும். எதையும் ஐடென்டிஃபிகேட் பண்ண தெரியணும், அதை எதையுமே புரிந்து கொள்ள தெரிய வேண்டும். அதன் மேலே ஒரு அபிப்பிராயம் சொல்ல தெரியணும், அது மேலே ஒரு கருத்து வைக்கணும். இது இவர் சொன்னார், அவர் சொன்னார், அதெல்லாம் ரைட்டு. நீ என்ன சொல்ற, உன்னுடைய ஃபைண்டிங் என்ன, உன்னுடைய உன்னுடைய பவர் என்ன, நீ என்ன சொல்ல வர்ற, நீ என்ன பார்க்குற இந்த வாழ்க்கையிலிருந்து அப்படிங்கிறதான் ஒரு கவிதை நான் நினைக்கிறேன். கவி கவிதைங்கிறது நத்திங் பட் ஃபைண்டிங் என்பது என்னுடைய வாதம். அந்த அடிப்படையில் க க ரெண்டு விதமான ஃபைண்டிங் இருப்பதாக நான் நினைக்கிறேன். வாழ்க்கையில் ரெண்டு விதமான காணுதல்கள் இருக்கின்றன. ஒன்று இந்த பேரண்டத்தை காணுதல், அது அகமாக காணுதல் என்றும் சொல்லுவார்கள். இந்த யூனிவர்ஸை பார், வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் ஏது கடி குதம்பாய் அப்படிங்கிற finding. Is equal to M C M C square is nothing but வெட்ட வெளிதனை மையென்றிருப்போர்க்கு பட்டயம் ஏது கடி. என்ன ஒரு ஃபைண்டிங்! இன்னும் எட்டாம் எட்டாம் நூற்றாண்டு. அப்புறம் மண் திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் அழித்தலைய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்கே ஐம்பெரும் பூதத்து இயற்கை அப்படிங்கிறதுல தீமுரணிய நீர்ல நின்னுங்க பார்ப்போம். ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன், தீமுரணிய நீர், என்ன ஒரு ஃபைண்டிங்! இன்னைக்கு நீங்க மறுவாசிப்பு செய்யுங்க. அப்ப அந்த ஃபைண்டிங் இருக்கணும் கவிதையில. கவிதை நீ என்ன வடிவம் வேணாலும் பண்ணு, என்ன பேர் வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதுல ஒரு ஃபைண்டிங் இருக்கணும். வாசகனை அது சென்றடைய வேண்டும். வெறும் வெறும் ஒளிக்கும் ரேடியேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. It should radiate. அது அப்படி நூற்றாண்டுகளை கடந்து ரேடியேட் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதுதான் கவிதை. அப்படி ஒரு சொல்ல நான் லார்கிட்ட பார்த்தேன். என் வீட்டு சாம்பலை சிகரெட் புகை ஞாபகப்படுத்துகிறது. பாறையின் இடுக்குகளில் வளர்ந்த மரத்தின் கிளைகள் தரையை நோக்கி வளர்கின்றன அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். இப்போ என் வீட்டு சாம்பல், என்னுடைய சிகரெட் சாம்பல் என் வீட்டு சாம்பலை நினைவுபடுத்துகிறது அப்படிங்கிற வரியிலே அப்படி நான் நின்று போனேன். அவரிடம் சொன்னேன், அந்த வீடு என்பது எப்படி சாம்பலாகிறது? எரிகிறதுனால சாம்பலாகிறது இல்லை. வீடு சாம்பலாகிறது நீங்க யாரும் கொளுத்துறதுனால சாம்பலாகிறது இல்லை. வீடே வீடு என்பது ஒரு வன்முறை சார்ந்த ஒரு சின்ன மைக்ரோ யூனிட். அது சமூகத்தினுடைய மெய் மீச்சிறு ஒரு அலகு. அந்த அலகு சாம்பலாக போய் விடுகிற போது அது எதை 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 பாதிக்கிறது என்றால் அடுத்த ஜெனரேஷனை பாதிக்கும். நீங்கள் குடும்பம்ங்கிற அந்த அழகை வந்து உடைத்து விடலாம் என்கிற சிந்தனையெல்லாம் முன்வைக்கப்பட்ட போது நாங்கள் எல்லாம் எதிர்த்தோம். எதிர்க்கிற தைரியம் எங்களுக்கு இருந்தது. இல்லை, அது வேண்டும், அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னோம். பெரெஸ்ட்ரைக்காவும் கிளாஸ்நாஸ்ஸும் கொண்டு வரும்போது it's a நான் சென்ஸ்ன்னு சொன்னோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு பத்தொன்பது வயசு தான். நாங்கள் குளத்துக்கரையில் துண்டை கட்டி நிற்கிற போது சோவியத் ரஷ்யா உடைய போது என்பதை மத்திய கமிட்டி சொல்வதற்கு முன்னர் நாங்கள் சொன்னோம். கம்யூனிஸ்டுகள் என்ன கிழிச்சாங்கன்னு இன்னைக்கு கேட்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு நீங்கள் பெங்களூர்ல போய் இருந்து வந்து கம்யூனிஸ்டுகள் என்ன கிழிச்சாங்க அப்படின்னு கேட்கவே கூடாது. கம்யூனிஸ்டுகள் நாங்கள் மிகப்பெரிய விஷயங்களை செஞ்சிருக்கிறோம். அப்போ அந்த தெளிவு எங்களுக்கு இருந்தது. அந்த தெளிவு ஒரு கவிஞனுக்கு வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கே செயல் நிறுவ நிறுவ சொல்ல விரும்புகிறேன். அது சொல்வதற்கு தான் இவ்வளவு தூரம் வந்தேன். அப்படி அப்படி ஒரு ஃபைண்டிங்கை, அப்படி ஒரு காணுதலை மிக நுட்பமாக தன்னுடைய கவிதையின் போக்குகளிலே வைக்கிற ஒரு கவிஞனாகவும் இந்த கலைஞன் இருக்கிறான் என்பதுதான் இங்கே நாம் பதிவு செய்ய பதிவு செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கிறது, கொண்டாட வேண்டிய விஷயமாகவும் இருக்கிறது. அப்போ கதவதிகாரம் என்று ஒரு கவிதை, அந்த கவிதையை மட்டும் படித்து நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் இன்னொரு கவிதையும் இருக்குது, சுவர்களை பற்றிய ஒரு கவிதை. இதை படிக்கிறேன். அதிகம் திறக்கப்படும் கதவுகள் உடைபடுவதென்னவோ தேய்மானத்தில் தான். உச்ச ரகசியங்களை கதவுகள் அறிந்திருக்கின்றன. திறக்கப்படும் கதவுகளை யதார்த்தங்களின் மிகையோடு கவனித்து வந்திருக்கிறான். விடைபெற்ற கதவுகளை வாங்குவதற்கு யாரும் முன்வருவதில்லை. அவை தலைமுறை தாண்டியும் மூலையில் கிடத்தப்பட்டே இருக்கின்றன. துன்பத்தால் திறக்கப்பட்ட கதவுகள் சந்தோஷத்தின் கிரீச் ஒலிகளை இசைக்கின்றன. அதிகாரத்தின் மையத்தால் பொருத்தப்பட்டிருந்தாலும் அன்பின் பொருட்டும் திறந்து கொண்டே இருக்கின்றன. தெருவில் தூக்கி எறியப்பட்ட கதவுகள் ரகசியங்கள் எதையும் கசிய விடுவதில்லை. பூட்ட முடியாதபடி பூட்ட முடியாத முடியாதபடி பாதியில் திணறும் கதவுகள் இரண்டு தலைமுறைகளின் கோபங்களை கடத்துகின்றன. உண்மையாக இருந்ததற்காக கதவுகளை கத்திகளால் காயப்படுத்துகிறார்கள். மேலாக வீடு அதன் உரிமையை கதவுகளால் தோற்றிருப்பதுதான் ஆச்சரியத்தின் ஆச்சரியம். வீடு அதன் உரிமையை கதவுகளால் தோற்றிருப்பது என்று முடிக்கிறார். இப்போ வீடு என்பது அந்த கதவுகளால் காப்ப காப்பதில்லை என்று குலோத்துங்கன் ஒரு முறை ஒரு நூல் எழுதினார். இப்போ கதவுகள் என்பவை, கதவு என்று ஒரு சிறுகதை நம்முடைய கீரா எழுதினார். அந்த கதவுகள் காப்பதே இல்லை. கதவுகள் ஒரு மிகப்பெரியதொரு வரலாற்றை, உணர்வை, வாழ்க்கையை கொண்டிருக்கின்றன. கதவுகள் தூக்கி எறியப்படுகிற போது அது போய் அங்கு நின்று வீதியிலே இந்த வீட்டு ரகசியங்களை உரைப்பதில்லை, கூக்குரலிடுவதில்லை, அது எல்லாருக்கும் சொல்லுவதில்லை. அது பாதுகாக்கிறது. அது அப்படியே தன்னகத்தை வைத்துக் கொள்கிறது. அந்த ரகசியத்தை அது பாது பாதுகாக்கிறது. பண்பாட்டை பற்றி நான் ஒரு விளக்கம் என்னுடைய வகுப்பிலே சொல்வேன். அது ஒரு பெரிய ஜெல்லி, ஒரு மிகப்பெரிய இமயமலை மாதிரியான ஒரு ஜெல்லி. ஒரு பிறழ்வு நடக்கிற போது இன்னைக்கு ஊடகங்கள் புத்துக்கி போட்டுட்டு அப்படியே டான்ஸ் ஆடுறான். மூணு வயது குழந்தைக்கு எச்சி துப்புனுச்சு, வேற பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கலெக்டரை மாட்டிக்கிட்டார். இப்போ இப்போ அது மாதிரி இப்போ மீடியாக்கள் இல்லை. ஒரு பிறழ்வு நடக்கிற போது ஒரு முள் உள்ள ஒரு காயை, முள்ளுள்ள ஒரு கனியை அப்படியே விழுங்குவது போல் அது விழுங்கி செரித்து விடும். ஒன்றும் நடக்காத மாதிரியே இருக்கும். சமூகம் தன் போக்கில் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதான் பண்பாடு. அப்படி அப்படி ஒரு நிலையை கதவுகள் கொண்டிருக்கிறது என்று அந்த கவிஞன் பார்க்கிறான். எனவே ஒரு கவிஞனாக, ஒரு படைப்பாளியாக அவர் இருப்பதனால்தான் இப்படி நுட்பமான டிசைனை அவர் பண்ண முடியுது. எனவே தான் என்னை என்னையும் அழைத்து விஸ்வம் அவர்களையும் அழைத்து இந்த மேடையில் அவரை கௌரவப்படுத்த வேண்டும் என்று கரிகாலன் விரும்பினார். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரே ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். தம்பி லார்க் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கண்டிப்பாக விரிவான ஒரு கட்டுரையை நான் கண்டிப்பாக எழுதுகிறேன். அசதா மாதிரியான ஒரு அருமையான விமர்சனத்தை நான் கண்டிப்பாக முன்வைப்பேன். அந்த அதற்கு சந்தர்ப்பம் வரும், அதற்காக காத்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த கவிதையை மட்டும் படிக்கிறேன். பத்து குடும்பங்கள் முன்னூறு நபர்கள்ங்கிற தலைப்பு. அவர்கள் எங்கோ சென்று விட்டார்கள். வீட்டின் சுவர் அதன் அடையாளத்தை பின்னால் வந்தவர்களிடம் சொல்லி பார்த்தது. இதற்கு முன்பு குடியிருந்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள் எதுவும் தெரியவில்லை. வீட்டின் சமையலறையில், ஹாலில், பெட்ரூமில், மாடிப்படிக்கட்டில் என்று வந்து சென்ற முகவரிகளை தேடிக்கொண்டே இருந்தது. வெள்ளை அடிக்க வந்தவனிடம், இந்த வீட்டை யாராவது சொந்தமாக்கி கொள்ளுங்கள், இனி இந்த வாடகை வாடகை கதையையோ புரோக்கர் கதையையோ கேட்க தயாராக இல்லை. நீங்களும் வருடத்திற்கு ஒரு முறை என்னை புதுப்பிப்பதாக உங்கள் அழுக்கு கைகளோடு கண்ணீரையும் சேர்த்து மேலும் என்னை கரையாக்குகிறீர்கள். உங்களுக்கு பிடித்த நிறங்களை எல்லாம் என் மீது திணிக்கிறீர்கள். வீட்டின் உரிமையாளர் குடித்தனக்காரர்களிடம் கேட்கும் கேள்விகளை சகித்து கொள்ள முடியவில்லை. இப்படியே வந்துட்டு கடைசி அப்படி முடியுது. நானும் உங்களைப் போலதான், என் காதுகள் வீங்கி கண்களில் ரத்தம் கசிகிறது. ஒரு சதுர அடி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த கவிதை எழுதுகிற போது ஒரு சதுர அடி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த உலகத்தில் நடுத்தர வர்க்கத்திற்கு அல்லது உழைக்கும் வர்க்கத்திற்கு அல்லது ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு வீடு என்பது மிகப்பெரியதொரு கனவு. வீடு என்பது மிகப்பெரியதொரு கனவு. எனவே வீடு அடைவது என்பது மிகப்பெரியதொரு சாதனையாக இன்று கருதப்படுகிறது. இப்போ ஒரு வாடகை வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ முடியாது சொந்த வீட்டில் அப்படின்னு பழமொழி சொல்லுவார். வாடகை வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ முடியாது சொந்த வீட்டில். அறுபத்தி அஞ்சு வயசுல ஒரு ஆள் வீடு கட்டுவான், அவனுடைய இளமையெல்லாம் வாடகை வீட்டில் போயிருக்கும் அந்த சொல்றார். அப்படி இந்த வீட்டை பற்றி, இந்த வீட்டினுடைய சுவர் அந்த கதைகளை எல்லாம் சொல்லுவதாக ஒரு அருமையான ஒரு அருமையான கவிதையாக இது இருக்கிறது. முதலிலே சொன்னப்பட்டது போல அது காட்சி படிமமாக இருக்கிறது. லார்க்கிடம் அந்த மொழி இன்னும் லாவகமாக வர வேண்டும். அன்பு தம்பி அவர்கள் அவர்களிடம் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று இருக்கிறது, there are miles to go. நன்றி, வணக்கம்.